அனைவருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். ஒரு கிராமத்துல ஒரு மனிதர் இருக்காரு. அவர் திடீர்னு இறந்து போயிட்டாரு. அவர் இறந்து போன விஷயம் உணர்றதுக்கு முன்னாடியே ஒரு பெட்டியோட கடவுள் வந்து முன்னாடி நிக்கிறாரு. முன்னாடி நின்னோடனே இவர் நிமிர்ந்து பாக்குறாரு. அப்ப கடவுள் சொல்றாரு, நாம கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு, எந்திரிச்சு கிளம்பு அப்படின்னு கடவுள் கூப்பிடுறாரு. அந்த மனிதர், அது எப்படி, நான் இன்னும் எவ்வளவு வேலை செய்ய வேண்டியது இருக்கு, நான் எவ்வளவு பிளான் பண்ணி வச்சிருக்கேன், அதெல்லாம் செய்யாம என்னை எப்படி நீங்க கூப்பிட்டு போக முடியும், என்னோட வேலைகள் எல்லாம் தடைபடாதா, அதெல்லாம் யார் செய்வா அப்படின்னு அந்த கடவுள்கிட்ட மனிதன் கேட்கிறாரு. கடவுள் சொல்றாரு, மன்னிச்சிரு மகனே, உன்னை கூட்டிட்டு போக வேண்டிய டைம் இது, நான் கண்டிப்பா உன்னை கூட்டிட்டு போக தான் வந்திருக்கேன், இப்ப நான் கூட்டிட்டு தான் போகணும், நீ கிளம்பு அப்படின்னு கடவுள் சொல்லிட்டாரு. அந்த மனிதன் கேட்கிறாரு, நீங்க கையில பெட்டி வச்சிருக்கீங்கல்ல, அந்த பெட்டியில என்ன இருக்கு அப்படின்னு கேட்கும்போது கடவுள் சொல்றாரு, உன்னோட பொருட்கள் தான் அப்படின்னு. ஓ, என்னோட துணிமணி, என்னோட நகை, பணம், எனக்கு சேவையான முக்கியமானதெல்லாம் நீங்களே பெட்டியில வச்சிட்டீங்களா, அதுதான் அதுவா அப்படின்னு கேட்கிறாரு. கடவுள் சிரிச்சுக்கிட்டே அது இல்லை அப்படின்னு சொல்றாரு. கடவுள் சிரிச்சுக்கிட்டே, அதெல்லாம் உன்னோடது கிடையாது, நீ பூமியில் வாழ்றதுக்காக உனக்கு கொடுக்கப்பட்டது அவ்வளவுதான் அப்படின்னு கடவுள் சொல்லிட்டாரு. மனிதனும் கேட்கிறாரு, ஐயோ அப்படின்னா என்னோட நினைவுகள் அந்த பெட்டியில இருக்கா அப்படின்னு. கடவுள் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, இல்ல, அது உன்னோட நினைவுகள் உன்னோட காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறும், அதுவும் கிடையாது அப்படின்னு. அப்படின்னா அந்த பெட்டியில என்னோட குடும்பமும் என்னோட நண்பர்களும் இருக்கிறாங்களா, அவங்க தானே இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. மன்னித்து விடு மகனே, உன்னோட குடும்பமும் உன்னோட நண்பர்களும் நீ இந்த பூமியில வாழ்றதுக்கான ஒரு சில தேவைக்காக அவங்கள படைக்கப்பட்டது, அந்த பெட்டியில அவங்களும் இல்லை அப்படின்னு கடவுள் சொல்லிட்டார். அப்படின்னா அந்த பெட்டியில என்னோட உடல் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு கடவுள் சொல்றாரு, இல்ல, உன்னோட உடலும் இந்த பூமியில இருக்கிற குப்பையும் ஒண்ணுதான், அது இந்த பெட்டியில இல்ல. ஓ, அந்த பெட்டியில என்னோட ஆன்மா இருக்கா அப்படின்னு கேட்கிறேன். கடவுள் சொல்றாரு, இல்ல, அந்த ஆன்மாவும் என்னோட எனக்கு சொந்தமானது, உன்னோட இது இல்ல அப்படின்னு கடவுள் சொல்றாரு. அந்த மனிதர் பயத்துடன் கடவுள்கிட்ட இருந்த பெட்டியை வாங்கி பாக்குறாரு. அந்த பெட்டி வெறும் காலியா இருக்கு, எதுவுமே இல்லை. கண்ணுல தண்ணியோட ஃபீல் பண்ணி கடவுள்கிட்ட கேட்கிறாரு இந்த மனிதர், எனக்காக என்னோட இதுன்னு எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது கடவுள் சொல்றாரு, நீ வாழ்ற ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு செகண்ட் மட்டும்தான் உன்னோட இது, மற்ற எதுவுமே உன்னோடது கிடையாது அப்படின்னு. எல்லாமே என்னோட இது என்று நினைக்காத, எதுவுமே உனக்கு சொந்தம் கிடையாது, எல்லாமே உன்னோட இது இல்லை அப்படிங்கறத ஆணித்தரமா கடவுள் சொல்லி, உனக்கானது ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு செகண்டும் ரசிச்சு நீ வாழ்ற வாழ்க்கை இருக்குல்ல, நிம்மதியா அந்த வாழ்க்கையை நீ மட்டும் வாழு, அது ஒண்ணுதான் உனக்கு நிரந்தரம். மற்ற உலகத்துல இருக்கிற எந்த ஒரு விஷயமே உனக்கு நிரந்தரம் கிடையாது. அந்த நிமிஷங்களையே நீ ரசிச்சு வாழ்ந்தா அதுதான் நீ இந்த பூமியில வாழ்ந்ததுக்கான அர்த்தம் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. இப்படிதான் தேவையில்லாத விஷயங்களை எல்லாத்தையும் போட்டு, இது என் பிள்ளைக்கு சேர்த்தணும், என் குடும்பத்துக்கு சேர்த்துக்கணும், இது நாளைக்கு பிரச்சனை, இது இன்னைக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி இருக்கிற நிம்மதியை பூரா இழந்துட்டு கடைசி இறந்து போனதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வருது, நான் என்னோட கடமைகள் எல்லாம் முடிச்சுட்டு போயிடணும் முடிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு. பூமிக்காக நாம ஏன் பிறந்தோம், எதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் எதுவுமே கிடையாது. யாருக்காகவோ பணம் சேர்த்துறோம், எதுக்காகவோ பண்றோம். நாம எப்படி இந்த பூமியில பிறந்து ஒரு சில வேலைகளை செய்யறோமோ அதே மாதிரி நம்மளோட பிள்ளைகளும் அவங்களுக்கான கடமைகளை அவங்க கரெக்டா செய்வாங்க. எல்லாத்தையுமே நான் அவங்களுக்கு நம்ம செஞ்சு வச்சுட்டு போவேன் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு இனிமேலாவது நாம வாழ்ற வாழ்க்கை யாருக்கும் பாவம் செய்யாம நாம பிறந்ததுக்கான பலன் என்னவோ ஒவ்வொரு நிமிஷத்தையும் ரசிச்சு வாழலாம் அப்படிங்கிறதான் இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே நண்பர்களே, இதே போல மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.